Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி மைனஸ் தொண்ணூற்றி மூணு புள்ளிகள் சரிவடைந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் முடிவடைஞ்சிருக்கு. ப்ரீவியஸ் டே வந்து பாசிட்டிவாக இருந்தது. இன்றைக்கி வந்து market வந்து அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவாக இருந்திருக்கு. இந்த நெகட்டிவிட்டி நாளைக்கு எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், பை அபவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய ஒன் ஹவர் சார்ட். இது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி டுடேவுக்கான மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ப்ளஸ் ஒரு முப்பது பாயிண்டில் தான் ஓப்பன் ஆச்சு, பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆனது. பட் ஓப்பன் ஆனாலும் மேலே டே ஹை வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் போயிருக்கு. பட் இருந்தாலும் ஓப்பன்லேயே செல்லிங் தான். அது கீழே டே லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வரைக்கும் டே லோ வந்துட்டு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொன்னில் market வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் வந்து ஒரு நைன்ட்டி த்ரீ பாயிண்ட். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது என்ன அப்படின்னா ரைஸ் ஆன் செல்லுன்னு தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே market வந்து இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டைன் ஆனால் மட்டும்தான் மேலே போகும். அப்படி இல்லை அப்படின்னா ரைஸ் அண்ட் செல்லுன்னு தான் சொன்னோம். கீழே வந்துச்சு அப்படின்னா எட்நூற்றி ஐம்பது, எழுநூறு, எழுநூற்றி நாற்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும்னு சொன்னோம். பட் ஆனால் எட்நூற்றி பதிமூணு வரைக்கும் லோ வந்திருக்கு. வந்துட்டு அதே ரேஞ்சில் வந்து க்ளோசிங்கும் ஆயிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன தான் வேர்ல்டு லெவலில் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் அதிகமாயிட்டு இருந்தாலும் நம்ம அடுத்தது எல்லா வேர்ல்டு market, யூரோப் market எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவில் தான் இருக்குது. நம்ம இருந்தாலும் நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா யூஎஸ்னுடைய ரேட் கட்டை தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து யூஎஸ்லேயும் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சான்சஸும் இருக்குது. இது வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா market வந்து ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் நாளைய பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டினுடைய சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கான லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூற்றி பதிமூணு தான் இன்றைக்கி லோ. நாளைக்கான சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது உடைச்சது அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான சப்போர்ட் ஜோனு. அதேமாதிரி மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்றைக்கான இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்க்கு மேலேயே வந்து மார்க்கெட்டால் போக முடியல. அதாவது ஒன்ஸ் வந்து தொள்ளாயிரத்தை பிரேக் பண்ணுனது, அதுக்கப்புறம் அதை வந்து பிரேக் பண்ணி மேலே போகலை தொள்ளாயிரத்தை. அந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தையாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இப்போ நாளைக்கு இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நாளைக்கான பை அபோவ் செல் ப்ளோ என்ன அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான மார்க்கெட்டில் அந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு மேலேயே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு மேலே இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குது அப்படின்னா நம்ம கோ டு லாங். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா twenty five twenty five fifty வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் மேலே போகும். நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம பையிங் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது இப்போ செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான மார்க்கெட்டினுடைய லோவே வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி பன்னெண்டு தான் இன்றைக்கான லோ. செல்லிங் வந்து அப்படிங்க இன்றைக்கி லோ வந்து ப அதாவது செல் பிலோ அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி நாலு எழுநூற்றி எண்பது இந்த லெவல்ஸை உடைச்சிட்டு market வந்து சஸ்டைனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோ டு ஷார்ட் வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து இந்த செவன் ஹண்ட்ரட் இருபத்தி நாலு எழுநூறு வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதையும் உடைச்சிது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது பிலோ இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பதை உடைச்சிது அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் அப்படி கீழே வரும் பட்சத்தில் இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கவும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த லெவல்ஸில் இந்த ஏழ்நூறு ரேஞ்சு இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்து எழுநூறு ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணி மேலே போனாலும் போகலாம். அப்படி இங்கே சப்போர்ட் எடுக்க முடியலன்னா திரும்ப வந்து கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப நாளைக்கும் வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் வந்து இருக்கிறதா தான் இருக்குது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேஞ்சு ஒரு ரேஞ்சு பவுண்டாகவும் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இருபத்தி நாலு எழுநூறுலேருந்து இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய பொறுத்த வரைக்கும் நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.